நீயா நல்லா இருக்கியாம்மா? தனியாவா வந்திருக்க? ஆ நல்லா இருக்குங்க ஆண்டி. இல்லை, அம்மா சித்திங்க எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் கூட தான் வந்திருக்கோம். ஓ அப்படியா? அவங்கெல்லாம் எங்கம்மா? அவங்கெல்லாம் அங்கே மேலே இருக்காங்க ஆண்டி. ஓ அப்படியா, சரிம்மா. சரி, நீயா அந்த லிப்ஸ்டிக் வாங்கின? ஆமாம், நான் தான் வாங்கினேன். சரி, அந்த லிப்ஸ்டிக்கை தான் நானும் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் ஃப்ரெஷ் பீஸ் ஒன்று தான் இருந்துச்சாமா, அதை உனக்கு கொடுத்துட்டாங்க. பில்லும் பே பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அதான் அதை நான் வாங்கிக்கிறேன், சரியா?
அதான் நாங்கள் பில்லெல்லாம் பே பண்ணிட்டோமே, அதுக்கப்புறம் எப்படி அது நீங்கள் வாங்க முடியும்? அது எங்களுக்கு தான்.
இல்லை இல்லை, அது எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சூட்டாச்சு, அதனால் அதை நான் எடுத்துக்கிறேன். நீ வேறு யாராவது பார்த்து வாங்கிக்கோமா. என்னடி இவங்க பாட்டுக்கு திடீர்னு வந்தாங்க, அந்த லிப்ஸ்டிக்கை கூடன்னு கேட்குறாங்க. இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஓ ஏன் தெரியாம, அன்னைக்கு பூஜாக்கா பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அவங்க தான் இவங்க. பொண்ணு பார்க்க வந்தாங்கங்கிற காரணத்துக்காக மட்டும் நாம செலக்ட் பண்ணதை விட்டுட்டு போக முடியுமா?
இல்லை இல்லைங்க, அதை நான் செலக்ட் பண்ணது. செலக்ட் பண்ணி பில்லெல்லாம் பே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் கேட்க முடியும்? எனக்கு வேணும்னா வேணும், அவ்வளோதான். நீ வேற வாங்கிக்கோ. ஹலோ, முதல்ல யார் நீ? உனக்கு வேணும்னு சொல்லி வந்து கேட்டேன்னா நான் கொடுத்துடணுமா? நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? எனக்கு பிடிச்சது நான் வாங்கியிருக்கேன், உனக்கு வேணா வேற வாங்கிட்டு போ. வந்து என்கிட்ட நின்றுட்டா, பெருசாக நாட்டாம பண்ணி நின்றுட்டு இருக்கா.
அக்கா கோவப்படாதக்கா, விடு.
பின்ன என்னடி, இவ வந்து சும்மா என்கிட்ட கேட்டுட்டு இருக்கா. யார் இவ? நான் எடுத்து வைப்பேனாமா? இவ வந்துட்டு எனக்கு வேணும்னு கேட்டானா நான் கொடுத்துடணுமாமா? ஆளையும் அவளையும் பாரு. ஏய் என்னடி ரொம்ப பேசுற? எனக்கு அது வேணும்னு சொன்னா கொடுக்க மாட்டியா? நான் யாருன்னு உனக்கு தெரியாதா என்ன? யாரு நீ? அக்காவா தங்கச்சியா என்ன? நீ வந்து கேட்டோன்னே நான் எடுத்து உனக்கு கொடுத்துறதுக்கு? ஆ யாரோ நீ, நீ எனக்கு யாருமே இல்லை. உன்ற வேலையை பார்த்துட்டு நீ போ. நாம எடுத்து வைப்போம் மாமா, இந்த அம்மா வந்து கேட்பாங்களாமா, கேட்டோன்னே நம்ம தூக்கி உங்களுக்கு கொடுத்துடணுமாமா. இப்படிதான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுவியா? நான் எல்லாம் பில் பண்ணி என்கிட்ட வந்து சேர்ந்தாச்சு, அதுக்கப்புறமா வந்து குடு குடுன்னு கேட்டு நின்றுட்டு இருக்க. போ, கொஞ்சம் கூட அறிவில்லாச்சு. வாங்கடி போகலாம். கண்டவங்களுக்கெல்லாம் தூக்கி கொடுக்க ஒன்றும் நான் இந்த பொருளை கஷ்டப்பட்டு வாங்கலை. வாங்க நான் போகலாம். கண்டவங்க கிட்டலாம் நின்று பேசிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை. பாத்தியாம்மா அவள் எப்படி பேசிட்டு போறான்னு? எவ்வளோ வாயாடியா இருக்கா பாரு. சரியான திமிர் பிடிச்சவளா இருக்கா. நல்ல வேலை அவளை நம்ம தம்பிக்கு பேசி முடிக்கல. நான் உன்னை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்? நல்லபடியா தன்மையா கேட்டுப்பாரு, குடுக்காட்டினா விட்டுருந்தானே சொன்னேன். நீ எப்படி பேசுறியோ அப்படிதானே உனக்கு திரும்பி கிடைக்கும். நீ நல்ல விதமா பேசியிருந்தானே அவளும் உன்கிட்ட நல்ல விதமா பேசிட்டு இருப்பா. நீ ரொம்ப திமிர் பிடிச்ச மாதிரி பேசினால தான் அவகிட்ட இருந்த வந்த பதிலும் உனக்கு ஏற்ற மாதிரி தான் வந்திருக்கு. இருந்தாலும் அவ என்னை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போறா. ஆமாண்டி, நீ யார் அவளுக்கு? அக்காவா தங்கச்சியா இல்லை நாத்தனாரா? நீ யாரோ மூணாவது மனுஷி தானே. நம்ம சும்மா பொண்ணு பார்க்க போனதுக்கெல்லாம் அவ உனக்கு எல்லாமே எடுத்து கொடுத்துருவான்னு நினச்சிட்டு இருக்கியா? நீ வீட்டில் பண்ணுற மாதிரியே வெளியும் பண்ணா உன் பப்பு வேகும்னு நினச்சிட்டு இருக்கியா நீயே? நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீ சும்மா அந்த பொண்ணுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. நான் உனக்கு பிள்ளையா அவ உனக்கு பிள்ளையா? இங்க பாருடி, உன்னால எல்லா இடமும் எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட்டாச்சு. மேலும் இங்கே நின்று கத்தி அசிங்கப்படுத்திட்டு இருந்தேன்னு வையேன், பின்ன அது நல்லா இருக்காது சொல்லிட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அதனால வாயை மூடிட்டு நட, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அக்கா நீ ஓகேவா? ஏண்டி எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். இல்லை இப்போ ஒரு ஆட்டம் ஆடினியே, அது நீதானான்னு நான் எனக்கே ஒரு நிமிஷம் சந்தேகம் ஆயிடுச்சு. சாச்சா நானே தாண்டி. உனக்கு இப்படி ஒரு முகம் கூட இருக்காக்கா? நீ பார்க்க ரொம்ப சாது அமைதியாக நல்ல புள்ள மாதிரியே இருப்பியே, நீயா இப்படியெல்லாம் கோவப்பட்டு பேசின? அடியே சோனி, மனுஷங்களுக்கே பொதுவாக ரெண்டு முகம் இருக்குண்டி. ஒரு பக்கம் பார்க்க நல்லவங்களா தெரிவாங்க, ஆனால் அவங்களுக்கு கோவம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஒரு பக்கம் பார்த்தா ரொம்ப கோவக்காரங்களா அடமெண்ட்டாக தெரிவாங்க, ஆனால் அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்லது ஒரு சாதுவான ஒரு குணமும் இருக்கும். அந்த மாதிரி எல்லா மனுஷங்களும் இப்படி தானே இருப்பாங்க.
இருந்தாலும் இப்போ நீ பண்ணது கொஞ்சம் ஓவராக தான் தெரியுது.
என்னடி ஓவரா தெரியுது? நீங்களே கொஞ்சம் நியாயமாக சொல்லுங்கள். இப்போ என்னோட 10 பேர் பொண்ணு பார்க்க வராங்கன்னு வையேன், அந்த 10 பேரையும் நான் எங்கேயாவது எப்பாவது பார்த்துட்டே இருக்கேன். இப்படி பார்த்துட்டே இருக்கிறப்ப அவங்க சொல்கிறதெல்லாம் நான் பண்ணிகிட்டே இருக்கணுமா? யார் அவங்க எனக்கு? இப்போ எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா சரி அவங்க சொல்கிறத பண்ணணும்னு இருக்கும். யாருன்னே தெரியாதவங்க சொல்கிறதெல்லாம் நான் ஏன் கேட்கணும்? ஆமாம் ரைட்டு தான். சரி இப்போ அதான் அவங்க உனக்கு பொண்ணு பார்த்துட்டு போய் இன்னும் ஓகேவா இல்லையான்னு எதுவுமே சொல்லலை. இல்லை ஒருவேளை ஓகே உன்னையவே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ? இப்போ நடந்த இன்சிடென்ட்ஸ்க்கெல்லாம் அவங்க உனக்கு என்ன பண்ணுவாங்க? இங்கே பாருங்க, அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரப்ப அவள் ரொம்ப பேசினா. இப்போவும் கூட நான் அமைதியாக தான் இருந்தேன். அவளே தான் ரொம்ப ஆடினா. அதுக்காக அவள் பேசினதுக்காக மட்டும்தான் நானும் திருப்பி பேசினேன். ஒருவேளை அப்படி இவங்க வந்துட்டு சரி இவளையே கட்டிக்கலாம்னு சொல்லி எங்ககிட்ட வந்தாங்கன்னா அது நடக்கிறது நடக்கட்டும்னு அப்போ பார்த்துக்கலாம். இப்போவே என்னத்துக்கு அதை யோசிச்சுட்டு இருக்கணும்?
ஆமாம், பொண்ணு பார்த்துட்டு போய் ஒரு மாதம் ஆக போகுது. ஒரு மாசமா வராதவங்களா இப்போ வந்திருப்பாங்க. விடு விடு, நடக்கிறது நடக்கட்டும், அப்போ பார்த்துக்கலாம், நடக்கிறப்ப பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், இப்போ நடந்ததெல்லாம் முதல்ல போய் நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லணும். ஏ லூசு, எதுக்குக்கா இதெல்லாம் போய் உங்கள் அம்மா கிட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்க? பின்ன பிரச்சனை ஏதாவது பெருசாகிறதுக்கா? இதில் என்னடி பிரச்சனை வரப்போகுது? நடந்த விஷயத்த போய் அப்படியே சொல்ல போகிறேன். இதில் யார் அவங்க நமக்கு இப்படி யாரோ ஒருத்தங்க இப்படி பண்ணாங்கம்மான்னு சொல்லி போயிடும், அவ்வளோதான். ஆமாங்க்கா நீ சொல்லிடு, ஏன்னா உங்கள் அம்மா கிட்ட எல்லாம் சொல்கிறது தான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது. அதனால் எதுக்கும் இப்போவே சொல்லி வச்சிடலாம். ஆமாண்டி, சரி வாங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்கள பார்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட போகலாண்டி, பசிக்குது. என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா சுற்றி பார்த்தாச்சா? வீட்டுக்கு போகலாமா? மா பசிக்குதுமா, ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம். இங்கே தான் பீஸா பர்கர் எல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுங்க, சாப்பிட்டுட்டு போகலாம். இப்படியே கூட்டிகிட்டு வந்து போயிடுங்க. மதியானமாக தானடி சாப்பிட்டோம். ஆ நீங்களாம் நல்லா ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்தீங்க, நான் மட்டும் வீட்டில் தானே இருந்தேன். வீட்டில் இருந்தது தானே சாப்பிட்டுட்டு வந்தேன். எனக்கும் ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா. ஆமாம் கோமதி, பாவம் பூஜா வீட்டில் இருந்தானே வந்தா, அந்த புள்ள ஒன்றுமே சாப்பிடல இல்லை. இங்கே வந்து வெளியே வந்து எதுவுமே வாங்கி கொடுக்காம கூட்டிகிட்டு போனோம்னா நல்லா இருக்காதுல்ல. வா, நாமளும் இங்கே ஏதாவது கிடைக்கும், உட்காந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலாம். அம்மா அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா? ஆ சொல்லுடி. என்ன? அம்மா அது வந்துட்டு அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல. ஆமாம், அதுக்கு இப்போ என்ன? இல்லைம்மா, அவங்க வந்துட்டு இப்போ வந்திருந்தாங்க.
இப்பவா? இங்க யாடாமா? உன்னை பத்தி ஏதாவது பேசுனாங்களா என்ன? ஆமாங்க சித்தி, அது ஒரு பெரிய கதை, அதைத்தான் சொல்லலான்ட்டு நின்றுட்டு இருக்கேன். எனக்கா இவ கதை கிதன்னு என்னத்தையே சொல்லிட்டு இருக்கா? என்ன நடந்திருக்கும்? எப்படி நம்ம கண்ணில் மட்டும் அவங்க படவே இல்லை? நாமளும் இதே மாலுக்குள்ளதான் இருக்கோம். நம்ம கண்ணில் படாம இவங்க கண்ணில் மட்டும் எப்படி பட்டாங்க? ஆமாண்டி, அதானே. இரு, அவ என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம்.
பார்த்து உங்ககிட்ட பேசுனாங்களா பூஜா? என்ன சொன்னாங்க? பேச மட்டுமா செஞ்சாங்க, சண்டையே போட்டாங்க.
சண்டையா? என்னடி சொல்ற, என்ன ஆச்சு? ஆமாம்மா, சண்டை தான் போட்டாங்க. சண்டை எதுக்கு போட்டாங்க? அவங்க என்ன பைத்தியமா என்ன? என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சீக்கிரமா சொல்லி தொலைடி, இப்படியே இழுத்துட்டே இருக்காத. இரு இரு கோமதி, புள்ள சொல்லத்தானே வந்திருக்கு, அவ கொஞ்சம் பொறுமையா தான் சொல்லட்டுமே, இதுல என்ன இருக்கு, நீ சொல்லுடாமா. அது ஒண்ணும் இல்லைங்க சித்தி, நான் ஒரு லிப்ஸ்டிக் எடுத்தேனா, அதை எடுத்து பில் எல்லாமே போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமா அவங்க 1.5 மணி நேரமா எடுத்துட்டு இருக்காங்க போல. அந்த சேல்ஸ் பிள்ளையே வந்து சொல்லுச்சு, பரவாயில்லையே நீங்க 5 நிமிஷத்துல எடுத்து முடிச்சிட்டீங்க, இவங்க ஒருத்தவங்க வந்துட்டு வந்தது 1.5 மணி நேரமா எடுத்துட்டு இருக்காங்க, இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுச்சு.
ஆமாம்மா, அந்த பிள்ளையும் அழகா நல்லா மைதா மாவு மாதிரி அவ்வளோ மேக்கப் ஆப்பிட்டு இருந்துச்சு. இந்த அக்கா லிப்ஸ்டிக் எடுத்தாங்க, இந்த அக்கா ரொம்ப அழகா இருந்துச்சு. போய் 10 நிமிஷத்துல நாங்கள் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க எங்க இருந்து தான் வந்தாங்களோ தெரியல, வந்து என்னென்னமோ பேசி நின்றுட்டு இருக்காங்கண்ணா.
என்னம்மா சொன்னாங்க? அது வந்து சித்தி, நான் எடுத்த லிப்ஸ்டிக் அவங்களுக்கு வேணுமாமா, பில் போட்டு எல்லாம் பண்ணி என் கைக்கு வந்துருச்சு, நீ வேற எடுத்துக்கோ அது எனக்கு கொடுன்னு சொல்லி சண்டை போட்டு ஒரு மாதிரி திமிர கேட்டுட்டே நிற்கிறாங்கண்ணா. நான் சொன்னேன் இது பில் எல்லாம் போட்டாச்சு, இது எனக்கு தான் சொந்தம், அது எப்படி நான் உங்களுக்கு தர முடியும்னு கேட்டா, இல்லை அது எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்கண்ணா.
அப்புறம் என்ன, நீ அந்த லிப்ஸ்டிக் அவங்களுக்கே கொடுத்துட்டு வந்துட்டியா என்ன?
அதை எப்படி நான் அவங்களுக்கு கொடுப்பேன்? நான் கஷ்டப்பட்டு தேடி எனக்கு அழகாக இருக்கிறத நான் எடுத்திருக்கேன், யாரோ ஒருத்தங்க வந்து கேட்டோன்னே நான் கொடுத்துட முடியுமா? அதனால அவங்க பேசினாங்க, நானும் பேசி விட்டுட்டேன். நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் யார் நீ, நீ எனக்கு அக்காவா தங்கச்சியா, நீ வந்து கேட்டோன்னே நான் உனக்கு தூக்கி கொடுத்துறதுக்கு நானும் நல்லா பேசி விட்டுட்டேன். ஏன் பூஜா, கூட அவங்க அம்மா இல்லையா? அவங்க அம்மா ஒன்றும் சொல்லலையே என்ன? இல்லைன்னு சித்தி, அவங்க அம்மா எல்லாம் ஒன்றும் சொல்ல, அவங்க பேசாம தான் நின்றுட்டு இருந்தாங்க. என்னை பார்த்து நல்லா இருக்கியாம்மா, எப்போ வந்தேன், யார் கூட வந்தேன் எல்லாம் கேட்டாங்க. நானும் எல்லாமே சொன்னேன். சொல்லிட்டு அவங்க நல்லா தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. இவ தான் ரொம்ப அடங்கா பிடாரி மாதிரி இவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, அவ வந்தப்பவே அப்படிதான் இருந்தா, ரொம்ப திமிர் பிடிச்ச மாதிரி தான் இருந்தா. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீ பேசினதா பூஜா ரைட்டு வீடு, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத.
அப்பவும் இப்படி எல்லாம் பேசி இருந்திருக்க கூடாது இல்லம்மா. என்ன கோமதி சொல்ற நீ? அவ யாருன்னே தெரியாது, யாரோ ஒருத்தர் வந்து கேட்டதுக்கு நாம எடுத்து பில் போட்டு பொருள் கொடுத்துட முடியுமா? அவங்க ஒரு நாள் 2 நாள்ல வந்து சொல்றேன்னு சொன்னாங்க. ஒரு மாசம் ஆச்சு, இன்னும் எதுவும் சொல்லல. அப்போ அவங்களுக்கு வேண்டாம் தானே அர்த்தம். வேண்டாதவங்க யாரோ எவரோ தானே நமக்கு. நாம எதுக்கு அவங்களுக்காக நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போகணும்? பூஜா பண்ணது சரிதான், நீ ஒன்றும் அவளை திட்டாத. இல்லை லட்சுமி, இருந்தாலும் இவ கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலான்னு.
ஆமா, அந்த மேனாமினிக்கு பார்த்து பக்குவமா பதமா பேசுவாங்க. அட ஏங்கா நீங்க வேற, பூஜா பேசினது தான் ரைட்டு. அவ இதோட பேசிட்டு விட்டுட்டு வந்தாலேன்னு சொல்லி நினைச்சு சந்தோஷப்படுங்க.
என்னங்கடா நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஜாலியா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு மாமா. ஆனா ஏன் இவ்வளோ சீக்கிரமாவே எங்களை கூட்டிட்டு போறீங்க? இன்னும் நிறைய டைம் அங்க இருக்கலாம்ல.
எனக்கு எங்கடா தெரியும், உன் பாட்டியும் உங்க அம்மாவும் தானே கூப்பிட்டாங்க, அதனால தானே வந்தோம். வந்து பார்த்தோம்னா கிளம்பலான்னு சொல்றாங்க. அவங்க கிட்டயே கேளுங்க என்ன விஷயம்னு. சொன்ன மாதிரி ஏமா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோம், நீங்க இனி கொஞ்ச நேரம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி தானே நான் குழந்தைங்களாம் விளையாட வச்சுட்டு ஃபுட் கோர்ட்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருந்தேன். ஏன் என்னாச்சு?
ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல.
ஏன் உங்க மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, இவ மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு? ஏதோ சண்டை கிண்டை போட்டுக்கிட்டீங்களா என்ன?
முதல்ல நீ ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு, அதுக்கப்புறமா உன்னோட புலன் விசாரணையெல்லாம் வச்சுக்கோ.
இப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டது ஒரு குத்தமா? அதுக்கும் நீ இப்படிதான் பதில் சொல்வியா? சரிம்மா, நான் எதுவுமே கேட்கல. உங்களுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லுங்க.
அது ஒன்றுமில்லடா விக்கி. இந்த பாரு லிப்ஸ்டிக் எடுக்கணும்னு சொல்லி போய் லிப்ஸ்டிக் எடுத்துகிட்டு இருந்தா. அங்கே லிப்ஸ்டிக் எடுக்கிற புள்ள கூடயும் சண்டையை போட்டா. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு புள்ள வந்துட்டு லிப்ஸ்டிக்கு பார்த்து வாங்கியிருந்துச்சு. அந்த பிள்ளைக்கு பிடிச்ச லிப்ஸ்டிக்கு பில்லும் போட்டுச்சு. இவ போய் அந்த பிள்ளைகிட்ட போய் சண்டையை போட்டு அந்த லிப்ஸ்டிக் எனக்கு தான் வேணும், எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டே சண்டை போட்டுட்டு இருந்தா. அதான் நீ ஒன்றும் வாங்க வேண்டாம், கிளம்பு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இவ்வளோதான்.
ஓ, இவ்வளோதானா? இதுக்கு போய் அவ மூஞ்சி இப்படி வச்சுட்டு இருக்கா? இங்க இல்லாட்டினா வேற ஒரு இன்னொரு மால்க்கோ இல்லை இன்னொரு பெரிய கடைக்கோ போய் லிப்ஸ்டிக் எடுத்துக்கலாம். இதுல என்ன இருக்கு?
அவ வேற யாரும் இல்லை, உன் பையனுக்கு பொண்ணு பார்த்த பொண்ணு தானே. அது பாரு எப்படி பேசிச்சுன்னு. உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு என் மேலே அக்கறை இருக்கா? அவள் எப்படியெல்லாம் என்னை பேசினா, நீ என்னை சப்போர்ட் பண்ணாமல் அந்த பிள்ளையவே தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் நீ பேசிகிட்டு இருந்த.
என்ன சொல்றீங்க? எந்த பொண்ணு?
அதான்டா இப்போ உனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்தோம்னா நீ கூட பிடிச்சிருக்குன்னு சொன்னியே, அந்த பிள்ளை கூட தான் சண்டை போட்டது.
ஓ, அந்த பொண்ணு வந்துருந்துச்சாங்க, நான் பார்க்கலையே.
நீ பார்த்து இப்போ என்ன பண்ண போற? ஏண்டி அந்த புள்ள சண்டை போட்டுச்சுன்னு சொல்கிற? நீ பேசினால தானடி அதுவும் பேசுச்சு. நீ கம்முன்னு இருந்திருந்தேன்னா அதுவும் கம்முன்னு தானே இருந்திருக்கும். நீ அப்படியே எல்லார்கிட்டையும் வரிஞ்சு கட்டிட்டு போற, சண்டை கோழி மாதிரி சண்டைக்குன்னே போற. உனக்கு கொஞ்சம் கூட தன்மையாவே பேச வர மாட்டேங்குது. என்னம்மா என்ன நீ ரொம்ப பேசுற? நான் யார்கிட்ட வரைஞ்சு கட்டிட்டு போறேன்? நான் யார்கிட்ட சண்டைக்குன்னே நிற்கிறேன்? சும்மா என் மேலே பழிய போட்டுட்டு ஏனோ தானே ஏதாவது பேசிட்டு இருக்காத. ஆமாண்டி, நீ அந்த லிப்ஸ்டிக் எடுத்து கொடுக்குற பிள்ளைகிட்டையும் நீ சண்டைக்கு தான் போன. அந்த புள்ள பாவம் கஷ்டப்பட்டு அவ்வளோ மணி நேரமாக உனக்கு காமிச்சிட்டு இருந்துச்சு. நீ திடீர்னு அந்த பிள்ளைய பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொல்கிற. அந்த புள்ள எப்படி பேசிச்சு பார்த்தியா? நீ பேசுறதுக்கு தான் உனக்கு பதில் கிடைக்குது. மற்றபடி யாரும் உன்னை தேடி வந்தாலும் உன்கிட்ட பதில் கொடுத்து சண்டை போட்டு நின்றுட்டு இருக்கிறது இல்லை. கடைசியில் உனக்கு என்னை தவிர மீதி எல்லாருமே நல்லவங்க தான்மா. நான் தான் உன்னை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே கெட்டவன். நான் என்ன பண்ணாலும் கெட்டது தான், நான் என்ன பேசினாலும் கெட்டது தான், நான் என்ன பண்ணாலும் நான் சண்டைக்கு போகிறேன், சண்டை பண்ணுறதுக்குன்னே நிற்கிறேன் தான் நீ சொல்கிறது. ஆமாண்டி, மற்றவங்களுக்கு நீ மரியாதை கொடுத்து ஒழுங்காக பேசினேன்னா தான் உனக்கு மற்றவங்க மரியாதை கொடுத்து ஒழுங்காக பேசுவாங்க. நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு திருப்பி கிடைக்கிது. நீயே ஒழுங்காக பேசாமல் இருந்துட்டு அவங்க உன்கிட்ட வந்துட்டு மரியாதையாக தன்மையாக பேசணும்னு சொல்லி நினச்சாங்கன்னா அதெல்லாம் முடியாது. முதல்ல நீ யாராக இருந்தாலும் யார்கிட்டையும் தன்மையாக ஒழுங்காக மரியாதையாக பேச கற்றுக்கோ. நீ இப்படி பண்ணாத வரைக்கும் உன் வாழ்க்கை உருப்படவே உருப்பட போகிறது இல்லடி. நான் இப்படி தான் பேசுவேன், இப்படி தான் இருப்பேன். என் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாத. நான் என்னைய பார்த்துக்குவேன், எனக்கு என்னைய பார்த்துக்க தெரியும். ஆமாம், ஆனால் ஊனானா இப்படியே இதையவே சொல்லிட்டு இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ தெரியலையே. ஐயோ கடவுளே, இவளை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இவளெல்லாம் எப்படி தான் வாழ்க்கையை வாழ போகிறாளோ.